Hi hello good morning friends. So இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் இராமேஸ்வரம் ட்ரிப் தான் கிளம்புறோம். ஸோ சாமி கும்பிட போகிறோம். அங்கே போயிட்டு கொஞ்சம் எங்கள் மாமனாருக்கெலாம் திதி கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அங்கே போய் தான் சாமி கும்பிட போகிறோம். ஸோ அதுக்காண்டி தான் ரெடியாக இருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக்கு கார் வர சொல்லியிருந்தோம். கௌசிக்கும் வந்துட்டு கிளம்பி ரெடியாக படுத்துட்ருக்கான். ஸோ நாங்களும் கிளம்பி லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டு ரெடியாக உட்காந்துருக்குறோம். ஸோ பேக்கிங் ஒர்க்லாம் நைட்டே முடிச்சு வீடியோ எடுக்கணும்னு பார்த்தோம். டயர்டில் தூங்கிட்டோம். நிறையா ஒர்க் இருந்தது, அப்படியே டயர்டில் தூங்கியாச்சு. கௌசிக்கும் இங்கே பாருங்கள் கிளம்பிட்டு வந்து தூங்கிட்டுருக்கான். ஸோ மார்னிங் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மார்னிங் வந்து இங்கே வந்து காலைல five o'clock guys. So காரில் ஏறுறது இதெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஸோ எடுக்க முடியல. ஸோ நாங்கள் ஃபைவ் ஓ கிளாக் வந்துட்டு இங்கே ஒரு டீ ஷாப்பில் இறங்கி இருந்தோம். சூப்பராக இருந்தது கைஸ், ரொம்ப நல்லா இருந்தது டீ ஷாப்பு. ஸோ மார்னிங் டைமில் அந்த டீ ஷாப்பில் போய்ட்டு டீ குடிக்கிறது அவ்வளோ இதாக இருந்தது. இங்கே டீ குடிக்கும்போது கௌசிக்கு உங்களுக்கு ஏதோ இன்ட்ரோ கொடுத்துட்டு இருந்தான்.
ஹாய், பாருங்க, எங்க இருக்கோம்னா டீ ஷாப்.
ஓகே, ஸோ டீ வந்து சூடாக வரணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி சூடாக இருந்தது, செம்ம டேஸ்டியாக இருந்தது.
இதான் நம்ம ஹலோ, வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீ ஷாப்புக்கு வந்திருக்கோம். இன்னும் இராமேஸ்வரம் போய் ரீச் பண்ணல. அங்கே பாருங்க.
So morning five o'clock வந்துட்டு நல்ல சூடாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உளுந்த வடை, பஜ்ஜி, இந்த மாதிரி போண்டா ஏதாவது கொண்டு வராங்கன்னு பார்த்தா இனிப்பு போண்டான்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது. சுட சுட நல்லா வடை சாப்பிட்லான்னு நினச்சோம். ஏன்னா நாங்கள் எப்போயாவது ஒரு கதை இந்த மாதிரி வெளியில் வருவோம். ஸோ மார்னிங் வந்துட்டு நல்லா சூடாக வடை சாப்பிட்லான்னு நினச்சோம். எங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடச்சிது. கௌசிக் வந்துட்டு அந்த கேட்டை வந்துட்டு அந்த ராமேஸ்வரம் பாதை வந்துட்டு கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி இதுக்குள்ளே போனால் கரெக்டாக ராமேஸ்வரம் போகலாமான்னு சொல்லிட்டு அந்த போர்டு வச்சுருப்பாங்க. அது இவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ்லேயே இருந்துட்டு அவன் வியூ பண்ணி பார்த்து சொன்னது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதான் உங்களுக்கு நான் இப்போ ஜூமில் காட்டுறேன் பாருங்களேன். இப்படி சுற்றி இந்த கேட்டுக்குள்ளே போனால் தான் நம்ம ராமேஸ்வரம் போக முடியும்னு அவனே ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிகிட்டு இருந்தான். ஸோ டீ வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. டீ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் மார்னிங் இந்த டைம் வந்து கொஞ்சம் குளிராக வேறு இருந்ததா, டீ குடிக்க நல்லா இருந்தது. பட் எங்களுக்கு வடை தான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, ஏமாற்றமாக இருந்தது. அதனால தான் சொல்லிட்டு கொஞ்சம் சோகமாக ஆயிடுச்சு. சரி ஓகே, ஆனால் போண்டாவுமே சூடாக தான் இருந்தது. பட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது உளுந்த வடை, ஸோ கிடைக்கல. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து டீ குடிச்சிட்டு அப்படியே ராமேஸ்வரம் திரும்ப நாங்கள் உள்ளே என்ட்ராக போகிறோம் ஊருக்குள்ளே. ஸோ அப்படியே மார்னிங் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்துட்டு லைட்டிங் வர ஆரம்பிச்சிட்டு இருந்தது.
சூரியன் வந்துட்டு கொஞ்சம் வெளியே ஆரம்பிச்சிட்டு இருந்தது. மார்னிங் டைம் வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பர்டிகுலராக அந்த ஃபைவ் டு சிக்ஸ் அந்த மார்னிங் டைம் வந்துட்டு செமையாக இருக்கும். ஒரு பக்கம் வந்துட்டு சூரியன் வெளியே வரும், ஒரு பக்கம் வந்துட்டு அந்த சே இருட்டான ஷேட்ஸ்லாம் மறைஞ்சு நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும்போது அந்த குளிர்ந்த காற்று, அமைதியான காற்று, ஸோ செம்மையாக என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த என்ஜாய்மெண்ட்டெல்லாம் மறக்கவே முடியாது. ஸோ இது வந்து எங்களுக்கு இப்போ கம்மியாயிடுச்சு. இப்போ நாங்கள் டூர் போகிறது இல்லை, கம்மியாயிடுச்சு. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ராமேஸ்வரம் உள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு. ராமேஸ்வரம் உள்ளே என்ட்ரு ஆனதுக்கு ஒரே ஒரு அறிகுறி இந்த பாலம் தான். இந்த பாலத்தை யாருமே, இந்த பாலம் வந்துட்டாலே போதும், ஸோ நம்ம ராமேஸ்வரம் உள்ளே ரீச் ஆகிட்டேன்னு அர்த்தம். ஸோ இந்த பாலத்தில் வர ஏறும்போது ஒரு ஸ்மெல்லு வரும். அது உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஸோ பாலத்தை கடந்து நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டு என்ட்ரு ஆயாச்சு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கோவில் தான் தெரியும். மார்னிங் டைமில் உங்களுக்கு டிராஃபிக் ரொம்ப இல்லாததுனால, மார்னிங் டைம் உங்களுக்கு டிராஃபிக் ரொம்ப இல்லாததுனால நாங்கள் ஸ்ட்ரைட்டாக கோவில் இருக்க அந்த பாதையிலேயே கார் வந்துட்டு உள்ளே விட்டுட்டாங்க. இல்லாட்டினா அங்கே வந்துட்டு கண்டிப்பாக அது இது பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து உள்ளே என்ட்ரு ஆனோம். அந்த கோவில் தெரியுதா உங்களுக்கு? எஸ், ஒரு வழியாக சாமி கோபுரத்தை வந்துட்டு பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இங்கே ரூம் அரேஞ்ச் பண்ணி உள்ளே போய் செட்டில் ஆகணும். ஃபஸ்ட்டு இப்போ தான் உள்ளேயே என்ட்ரு ஆயிருக்கோம். அப்படி இருந்துமே அன்றைக்கி நாங்கள் போயிருந்த டே வந்து சண்டேன்றதுனால கொஞ்சம் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. லாஸ்ட் டைம் நாங்கள் போனப்போ இவ்வளோ தூரம் இல்லை. ஸோ ஒரு வழியாக ரூம் வந்து ஒரு ரெண்டு ரூம் பார்த்தோம், ரெண்டு ஹோட்டல் பார்த்தோம். ஸோ பார்த்துட்டு ஒரு தேர்ட் ஹோட்டல் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ இங்கே தான் வந்துட்டு ரூம் அரேஞ்ச் பண்ணி போயிட்டுருக்குறோம். சரி, என்ன சொல்கிறது, சின்ன ரூம் தான், பட் நல்லா காம்பேக்டாக இருந்தது, செமையாக இருந்தது. ஆம்பியன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஃபெசிலிட்டிஸோடு இருந்தது. ஏசி ப்ளஸ் வந்துட்டு washing any time twenty four hours water service எல்லாமே இருந்தது. சூப்பராக இருந்தது. ஆம்பியன்ஸும் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. உள்ள ரூம்குள்ளே என்ட்ரானோம். கௌசிக் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஆளாக போய் அந்த சின்ன பிள்ளைங்க போய் ஃபஸ்ட்டு பெட்டில் போய் உட்காந்து ஆடிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆடிட்டு குஷியாக இருந்தான். ஸோ அவனுக்கு வெளி இடத்துல வந்தாலே கொஞ்சம் ரொம்பவே குஷியாயிடுவான். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே சிங்கிள் சைல்டாக இருக்கார்ல, அதனால் இங்கே வந்து கொஞ்சம் நல்லா ஆடிட்டு இருந்தான். ஸோ நான் தான் ஆம்பியன்ஸ். இங்கே ஒரு நல்ல அழகான ஒரு மிரர் இருந்தது, ஒரு அட்டாச்சு பாத்ரூம் ப்ளஸ் இந்த ஒரு ஹால் செமையாக இருந்தது. வித் டிவியோட நல்ல ஜாலியாக நீட்டாக வச்சுருந்தாங்க. சின்ன ரூம்னாலுமே ரொம்ப நீட்டாக இருந்தது. ஏசியுமே உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆச்சு. ஸோ கௌசிக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டிக்கூண்டு பேஸ்ட்டு இது ஹமாம் சோம்க்கு எதுக்கோ ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அந்த குட்டிக்கூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியாமல் வச்சிட்டு இருந்தான். ஸோ ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்துட்டு இந்த ரூம் ரொம்ப வந்துட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. அவன் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான் கௌசிக், செம்ம என்ஜாய்மெண்ட்டாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான் இங்கே வந்து.
அவனுக்கு என்னென்னா ராமேஸ்வர கடல் வந்து ரொம்ப பிடிக்கும் குளிக்கிறதுக்கு. ஏன்னா அலையே வராதுல்ல, நல்ல ஸ்விம்மிங் பூல் மாதிரி அவனுக்கு வந்து குளிக்கலான்னு சொல்லிட்டு ஹாப்பி குஷி மைண்டடாக இருக்கான். அவன் நேற்றே சொல்லி வச்சிட்டான், இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவேன், இந்த ட்ரெஸ் தான் எனக்கு சாக்ஸ் போடுறதுக்கு தான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நேற்றே எடுத்து வச்சுட்டான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உள்ளே எங்கள் மாமாவுக்கு திதியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடல்லலாம் குளிச்சுட்டு தீர்த்த கிணறுக்காண்டி போயிட்டுருக்கோம். அப்போ வந்து எங்களால் கே என்னால் கேமரா வீடியோ எடுக்க முடியல. ஸோ அந்த ஒர்க்கில் இருந்ததுனால அது இப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால நாங்கள் கேமரா எடுக்க முடியல. இது தீர்த்த கிணறுக்கு போகும்போது நாங்கள் வந்துட்டு லைட்டாக சின்னதாக ஒரு கிளிப் எடுத்தேன். ஸோ நம்ம உள்ளுக்குள்ளே போகும்போது உங்களுக்கு கேமரா அலௌடு கிடையாது, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்துட்டு கரெக்டாக உள்ளே என்ட்ரு ஆகும்போது மட்டும் கொஞ்சம் தூரம் அப்படியே சொல்லிவிட்டு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இங்கேயே இப்போ இந்த வட்டம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு கோவிலே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, எது எதுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ டிக்கெட் ப்ரைஸ் வந்துட்டு இதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு டிக்கெட் எடுக்காதீங்க அப்படின்ட்டு. ஸோ இது நாங்கள் தீர்த்த கணக்கெலாம் போயிட்டு ரூமில் போய் ரெடி ஆகிட்டு திருப்பி கோவிலுக்குள்ளே உள்ள என்ட்ரு ஆகிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறது. இங்கேயுமே வந்துட்டு ரொம்ப கேமரா அலோடு இல்லை, எல்லாருமே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் லைட் கிளிப்ஸ் மட்டும் எடுத்து வந்துட்டோம். திருப்பி பீச் வந்து இங்கே உள்ள ராமேஸ்வர கடல் முன்னாடி வந்துட்டு பார்த்தோம். இவ்வளோ அலை வந்துட்டு உங்களுக்கு மார்னிங் இருக்காது. மார்னிங் வந்து கடல் கொஞ்சம் உள்வாங்கி இருக்கும். இது ஆஃப்டர்நூன் டைம் கொஞ்சம் அலை வந்து நல்லா வேவ் ஆகுது. இந்த வேவ் ஆகி இங்கே நல்லா மோதி வருது பாருங்க. இது வந்து மார்னிங் டைமில் இருக்காது. மார்னிங் டைமில் கடல் நல்லா உள்வாங்கி இருந்தது. ஸோ இப்போ தான் வந்துட்டு மார்னிங்கை விட கொஞ்சம் இப்போ கொஞ்சம் அலை வருது. ஸோ மார்னிங் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரூம் வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு ராமர் பாதம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். தென் வந்துட்டு தனுஷ்கோடி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எங்கே போக முடியும்னு சொல்லிட்டு. ஸோ ராமர் பாதத்துக்கு ரெடி ஆகிட்ருக்குறோம். கௌசி கோட்லாம் போட்டு ரெடி ஆகிட்ருக்காரு. வேண்டாண்டா இந்த வெதருக்கு நல்லா இருக்கலாம், இல்லைம்மா நான் இந்த கோட்டு தான் போடுவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இந்த கோட்லாம் போட்டு ரெடி ஆகிட்ருக்காருங்க. ஸோ அவனுக்கு ராமம் போடணுமா, அதனால் ராமம் போட போயிட்டுருக்கான். ஸோ அவனோட அவன் அவன் ட்ரெஸ்ஸு அவன் தான் நான் இந்த இதெல்லாம் வியர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவன் தான் மேக் பண்ணி ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தது. இப்படி தான் நான் ட்ரெஸ் போடுவேன், இந்த இதுக்கு இந்த ட்ரெஸ் தான் நான் போடுவேன்னு சொல்லிட்டு அவனே டிசைட் பண்ணியிருந்தான். ஸோ அதில் அவன் அதில் வந்து அவனுக்குன்னு தனி பேக் மாதிரி பேக் பண்ணி அந்த ரெட் கலர் பேக்கை வந்து அவன் ரெடி பண்ணியிருக்கான். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்கோடி வந்துட்டோம். தனுஷ்கோடி பீச் வந்துட்டு பற்றி சொல்லவே முடியாது. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்துட்டு போகிறப்ப அது புது புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டே இருக்குது தனுஷ்கோடி பீச் வந்துட்டு. லாஸ்ட் டைம் போனப்போ அதோட கடற்கரை வியூவே வந்துட்டு வேறு மாதிரி இருந்தது. இந்த வட்டம் போகும்போது நிறைய மணல் திட்டலாம் இருந்தது. இங்கே தான் நாங்கள் சென்டரில் நின்று விளையாண்டுட்டு இருக்கோம். கடலுக்கு கடலுக்குள்ளே போயிட்டு சென்டரில் நிற்கிறோம்.
நம்ம எவ்வளோ தூரம் போனாலுமே நம்மளோட ஃபீட் வரைக்கும் தான் தண்ணி இருக்குது. ஸோ பீச் வந்துட்டு வியூ லாஸ்ட் டைம் பீச் இப்படி கிடையாது. நடுக்கடல்லையே நாங்கள் நடந்து போயிட்டு அங்கே நடுக்கடலில் நிற்கிறோம். நாங்கள் எங்களை சுற்றி தண்ணி தான் பாருங்களேன். அங்கே இருக்குது லாஸ்ட்டாக பீச்சு கரை இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், நாங்கள் நடுக்கடலில் நிற்கிறோம். ஸோ இது ஒரு புது இதாக இருந்தது, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பார்க்குறதுக்குமே ரொம்ப ப்ளசன்டபுளாக ரொம்ப நல்லா இருந்தது. கௌசிக் ரொம்ப சந்தோஷம், அவனுக்கு இப்படி பீச்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப குஷியாக ஆடிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி அங்கேருந்து கிளம்பி கரெக்டாக ஊருக்கு வெளியே வந்துட்டு இருக்கும் போது தான் ஈவினிங் டைம் நாங்கள் ஊருக்கு வெளியே வந்துட்டோம். இது வந்து அங்கே ராமேஸ்வரத்தில் இருக்க ஒரு தெப்பக்குளம். ஸோ அந்த சன்லைட், அந்த சூரியன் உதிக்கும் போது நாங்கள் கரெக்டாக ஊருக்குள்ளே என்ட்ரானோம். சூரியன் மறையும் போது கரெக்டாக ஊரை விட்டு வெளில வரோம். ஸோ வெளில வந்துட்டு இங்கே இங்கே தான் இந்த சாய் பாயிண்ட்டுன்ற ஒரு டீ கடையில் வந்து டீ குடிச்சிட்டு அப்படியே ராமேஸ்வரத்துலேருந்து ஸோ மூவ் ஆகுறோம். டீ குடிக்கும்போது ஏன்னா கௌசிக்கு ரொம்ப கால் வலிக்குதுன்னு சொன்னோன்னா அதனால் அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஓகே காய்ஸ், ஸோ நாளைக்கு நாங்கள் இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். Thank you for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறோம். உண்மையிலேயே இந்த ராமேஸ்வரம் ட்ரிப் எங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.